வீடியோவில் hydrabad special kajoor recipe தான் பார்க்க போகிறோங்க. இது வந்து கடையில் கிடைக்கிற மாதிரி அப்படியே பர்ஃபெக்டாக நம்ம வீட்லேயே செய்யலாம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத வீடியோவில் பார்க்கலாம். நல்லா கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக சாப்பிட்றதுக்கே நல்ல க்ரன்ச்சியாக நல்லா சூப்பர் சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். வணக்கம், என் பேர் Jayapal Raju. Welcome to Mettur Multi Craft Channel. First இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு ட்ரையான மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் 1 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் வந்து 250 ml கப்பில் தான் 1 கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். கூடவே 4 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்த்துட்டு இதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுத்ததான் ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் 2 கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்கலாம். ரெண்டாவது கப்பும் சேர்த்தியாச்சு. நீங்கள் மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு கூட யூஸ் பண்ணலாம். ஆனால் ஆக்சுவல் ரெசிபி வந்து இந்த மைதா மாவில் தான் செய்வாங்க. கூடவே 1/2 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். இது கூடவே 1/2 கப் அளவுக்கு தேங்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். நான் வந்து கடையில் வாங்கின பவுடர் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வீட்டில் ஃப்ரெஷ் தேங்காவாக இருந்தால் ஒரு வாட்டி நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் 3 நிமிஷம் நல்லா கடாயில் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நான் இது மாதிரி ஏற்கனவே பவுடர் பண்ண சுகரையும் இதுலேயே ஆட் பண்ணிக்கலாம். கூடவே 1/2 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு கட்டாயம் சேர்த்துக்கணும், அப்போ தான் அந்த ரெசிபி நல்லாயிருக்கும். ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரே ஈவன் சமமாக மிக்ஸ் பண்ணிடலாம். கூடவே வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இது வீட்லேயே ரெடி பண்ண நெய், அதனால தான் இந்த கலரில் இருக்குது. 2 ஸ்பூன் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இதை ஈவனாக வந்து கை வச்சு நல்லா பிசைஞ்சு கொடுக்கலாம். ஈவனாக நம்ம கலந்தாச்சு. இப்போ பிடிச்சா பிடிக்க வரணும் பாருங்கள். இந்த மாதிரி ஷேப் எடுக்கணும். அது இந்த மாதிரி ஷேப் எடுக்க வரலைன்னா இன்னும் ஒரு 1/2 ஸ்பூன் அளவு கூட நெய் சேர்த்து நல்லா இந்த மாதிரி சரிசமமாக கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி ஒரே முட்டா சேர்க்க வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாகவே சேர்த்து கலந்துக்கலாம். ஏன்னா இதில் நம்ம வந்து சர்க்கரை வந்து பவுடர் பண்ணி சேர்த்துருக்கோம், அதுவே நம்ம கை சூட்டுக்கு இலகி வரும். அதனால் தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சுக்குங்க. இப்போ இதில் கொஞ்சமாக மாவு காயாமல் இருக்க நெய் அப்ளை பண்ணிக்கலாம்.
இது ஒரு மூடி போட்டு மூடி ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட்டில் விட்டுடலாம். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. மாவு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக நல்லா ஊறி வந்திருக்கு. நம்ம ரவை சேர்த்தனால கொஞ்சம் நல்லா டைட்டாகவும் ஆயிருக்கு. இப்போ இதை நம்ம ஒரு நிமிஷத்துக்கு மறுபடிக்கும் நல்லா பிசைஞ்சு கொடுத்துடலாம். ஒரு நிமிஷம் நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் இந்த மாவு வந்து 3 பகுதிகளாக பிரிச்சுக்கிறேன். பிரிச்சுட்டு இதில் ஒரு பகுதி மாவை மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாவை நல்லா இந்த மாதிரி கையில் நல்லா உருட்டிட்டு சப்பாத்தி கல் மேலே வச்சு நல்லா அரை இன்ச்சு கணத்துக்கு திரட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை கட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி டைமண்ட் ஷேப்பில் தான் கட் பண்ணுவேன். ஸ்ட்ரெயிட்டாக பண்ணிவிட்டு அந்த மாதிரி கிராஸாக பண்ணிங்கன்னா ஈஸியாக நமக்கு டைமண்ட் ஷேப் வந்துடும். நம்ம வந்து இந்த அளவுக்கு திக்னஸில் கட் பண்ணிக்கணும். இதே மாதிரி நம்ம இருக்க எல்லா மாவையும் இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை பொரிச்செடுக்கிறதுக்கு நான் வந்து ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் வந்து மீடியம் ஹீட்டாக இருக்கும்போது நம்ம சேர்த்துக்கணும். மிதமான தீயில் இருக்கும்போது சேர்த்துக்கணும். இந்த மாதிரி வந்து கம்மியான மிதமான தீயிலேயே வச்சு இதை பொரிச்சு எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா அதுவாகவே மேலே எலும்பி வந்திருக்குங்க. இப்போ நாம் இதை திருப்பி போட்டுக்கலாம். கலர் மாறினதும் எடுத்துடலாம். பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி மீதம் இருக்கிற எல்லா மாவுலேயும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய hyderabad kajoor recipe சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இது வெளியில் சாப்பிட்றதுக்கு மொறு மொறுனும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். ரொம்ப நாள் வச்சு சாப்பிட்லாம். ஒரு ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு வச்சுட்டா ஒரு மாதம் வரைக்கும் கூட கெட்டு போகாமல் அப்படியே ஸ்பாயில் ஆகாமல் அப்படியே இருக்கும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது செஞ்சு வச்சுட்டிங்கன்னா நமக்கு ஸ்நாக்ஸ் ப்ராப்ளமே வராது. கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.